அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் குபேர ரகசியம். நான் உங்கள் kuberaharshaji. இன்றைய பதிவு வேண்டிய வரங்களை அளிக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது மகா விஷ்ணுவிற்கு உகந்த நேரமாகிய ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி அதிகாலை நாலு மணி முதல் பத்து மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலமாகும். இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்முடைய குபேர ரகசிய அன்பர்கள் அனைவரும் நல்ல பூஜைகளை செய்து வாழ்வில் பல பலம் பெற வேண்டும் என வேண்டி எல்லாம் வல்ல இறைவனையும் என் குருமார்களையும் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். தமிழ் மாத கணக்குப்படி வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி ஆகிய மாதங்களின் முதல் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலமாகும். அது ஜோதிட ரீதியாக சூரியனின் ஸ்திர ராசி சஞ்சார காலமாகும். இந்த நாட்களில் நாம் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வழிபடும் பொழுது சிறப்பான பலன்களை நாம் பெற முடியும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஏற்படுவதற்கு காரணமானவற்றை, அந்த வரலாற்றை இப்பொழுது பார்ப்போம். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் சிறப்பு வாய்ந்தது நரசிம்ம அவதாரம். இந்த அவதாரத்தை எடுத்த நோக்கம் நிறைவேறிய பின்னரும் நரசிம்மரின் கோபம் குறையவில்லை. அந்த கோபத்தை சமாளிக்க இயலாத அனைத்து தேவர்களும் முனிவர்களும் மகாலட்சுமியை சரணடைந்து நரசிம்மரின் உக்கிரத்தை தணிக்க வேண்டினார்கள். மகாலட்சுமியும் லட்சுமியும் அவர்களது வேண்டுகோளை ஏற்று உக்கிர நரசிம்மர் அருகில் சென்றால் அவளது நிழல் பட்டவுடன், நரசிம்மர் மீது பட்டவுடன் நரசிம்மரும் மகாலட்சுமியும் இணைந்த சாந்த சொரூபமாக லட்சுமி நரசிம்மராக காட்சியளித்தனர். அவ்வாறு தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணு காட்சி கொடுத்த புனித நேரமே விஷ்ணுபதி புண்ணிய காலமாகும். அந்த புண்ணிய காலம் இந்த மாதம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதிகாலை நாலு மணி முதல் பத்து மணி வரை வருகிறது. அந்த புண்ணிய காலத்தில் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் வீட்டிலேயே பக்தியுடன் வழிபட்டு தேவைகளையும் வேண்டுதல்களையும் கூறி பிரார்த்தனை செய்யலாம். அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று குறிப்பிட்ட நேரத்தில் வழிபட துளசி பூஜை, கோ பூஜை மற்றும் மகாலட்சுமிக்கு உரிய வழிபாடுகளும் செய்து வர அன்றைய தினத்தில் விரத நாட்களில் தவிர தவிர்க்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்த வேண்டும். ஒரு தடவை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை விரதத்தை கடைபிடிப்பவர்கள் பல ஏகாதசி விரதங்களை கடைபிடித்த பலனை பெறுவார்கள் என்பது சாஸ்திரத்தில் உள்ளது. இந்த விரதத்தை கடைபிடித்து வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வளங்களையும் பெற்று மோட்சத்தையும் பெறக்கூடிய மிக நல்ல நாள். ஏகாசி ஏகாதசி திதியை மகாவிஷ்ணுவிற்கு மிகவும் உகந்ததாக திதிகளில் ஒன்றாக கருதுகிறோம். ஏகாதசி நாளில் செய்யக்கூடிய பூஜை மற்றும் விரதம் ஆகியவை சிறப்பான பலனளிக்கும். ஆனால் ஏகாதசியை விட பல மடங்கு புண்ணிய பலன்களை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அளிப்பதாக ஆன்மீக சான்றோர்கள் கூறுகிறார்கள். இந்த ஒரு நாளில் மகாவிஷ்ணு மற்றும் தாய் தாயார் ஆகிய இருவரு இருவர் அருளையும் பரிபூர்ணமாக பெறலாம் என்று சான்றோர்கள் கூறுகிறார்கள். அன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு செல்பவர்கள் கொடிமரத்தை வணங்கி இருபத்தி ஏழு தடவை பரிகாரத்தை வலம் வர வேண்டும். எண்ணிக்கை எண்ணிக்கைக்காக கைகளில் இருபத்தேழு பூக்களை வைத்து ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு பூவை கொடிமரத்திற்கு முன் வைக்க வேண்டும். வலம் வந்த பின்னர் மீண்டும் கொடிமரத்தை வணங்கிவிட்டு கோவிலில் அருள்பாலிக்கும் தாயார் மற்றும் பெருமாளை தரிசனம் செய்ய நல்ல பலன்கள் கிடைக்கும். இறைசக்தியால் அடுத்து வரக்கூடிய மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் பூர்த்தி அடைவதற்குள்ளாகவே பக்தர்களது வேண்டுகோள் நிறைவேறும் என்பது சான்றோர் வாக்கு. ஆகையால் இந்த நல்ல காலத்தை பயன்படுத்தி குபேர ரகசிய நண்பர்கள் அனைவரும் நல்ல வளம் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் எனது குருமார்களையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.